SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பிரார்த்தனைகளை விட மிக உயர்ந்தது பொறுமைதான். ஒரு நாள் புத்தர் தனது சீடர்களோட அருகில் இருக்கிற ஊருக்கு நடந்து போயிட்டு இருந்தாரு. அந்த ஊருக்குள்ள செல்ல ஒரு ஆற்றங்கரையை கடக்க வேண்டும். வெகு தூரம் நடந்ததால ஆற்றங்கரையை அடைந்த போது அனைவருமே களைப்பாக இருந்தாங்க. அதனால சிறிது நேரம் இளைப்பாரி விட்டு செல்ல முடிவு செய்த புத்தரும் சீடர்களும் ஆற்றங்கரை அருகே ஒரு மரத்தடி நிழல்ல அமர்ந்தாங்க. அப்போ புத்தர் தனக்கு மிகவும் தாகமாக இருப்பதாகவும் ஆற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து வரும்படியும் ஒரு சீடரை அனுப்பி வச்சாரு. உடனே ஆற்றங்கரையை விரைந்தாரு சீடர். அப்போது அவருக்கு முன்பாக ஒரு மாட்டு வண்டி ஆற்றங்கரையை கடந்திருந்தது. அதனால ஆற்றில் நீர் கலங்கி இருந்தது. இந்த விஷயம் சீடருக்கு தெரியாது. தண்ணீர் கலங்கி இருந்தது கண்டு அந்த அழுக்கு நீரை எப்படி குருவுக்கு கொண்டு வந்து கொடுப்பது அப்படின்னு யோசித்த சீடர் மீண்டும் புத்தர்கிட்ட வந்து, அந்த ஆற்று நீர் குடிப்பதற்கு உகந்ததாக இல்லை குருவே அப்படின்னு சொன்னாரு. இல்லை இல்ல, அது அப்படி இருக்காது, நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்து விட்டு மீண்டும் ஒரு முறை சென்று பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு புத்தர். அந்த சீடர், நாம் தான் சரியாக கவனிக்கலையோ, குருவே சொல்லிட்டாரு, அவர் சொன்னா சரியாகத்தான் இருக்கும், வீணாக நேரத்தை கழிப்பதை விட அவர் சொல்வதை போல மீண்டும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து உடனே ஆற்றங்கரையை நோக்கி விரைந்தாரு. ஆனா ஆறு அப்போதும் கலங்கிய நிலையில் தான் இருந்தது. எனவே இந்த முறை போன வேகத்திலேயே திரும்பி வந்த சீடர், ஆற்று நீர் குடிப்பதற்கு ஏற்றதாக இல்லை குருவே அப்படின்னு திரும்ப சொன்னாரு. புத்தர் அதை பார்த்துட்டு, ஓ அப்படியா, உன்னை ஓய்வெடுத்து விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தானே கிளம்ப சொன்னேன், நீ ஏன் உடனே கிளம்புன அப்படின்னு கேட்டாரு. சீடர், இல்ல குருவே, தாங்கள் அதிக தாகத்தோடு இருந்தீங்க, அதே போல உறுதியாக சொன்னதால எதற்காக தாமதிக்க வேண்டும் அப்படின்னு தான் உடனே சென்றேன் அப்படின்னு சொன்னாரு. புத்தர் அமைதியா அவரையே பார்த்துட்டு இருந்தாரு. சீடர் சொன்னாரு, ஆனா நான் பார்த்த வரையில அது முற்றிலும் குடிப்பதற்கான தண்ணீர் இல்ல குருவே அப்படின்னு சொன்னாரு. புத்தர் சொன்னாரு, இல்ல, நீ கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்துட்டு ஓய்வெடுத்து விட்டு இன்னும் ஒரு முறை சென்று பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு. சீடர், குருவிற்கு நம்ம மீது நம்பிக்கை இல்லை போல, சரி அவருக்காக ஒரு தடவை போய் தான் பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு அந்த சீடர் நினைத்து கொண்டார். சிறிது நேரம் கடந்த பின்பு கிளம்பி சென்ற சீடர் இந்த முறை ஆற்று நீர் தெளிவாக இருப்பதை கண்டார். மிகவும் மகிழ்ச்சி அடைந்த சீடர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு புத்தர்கிட்ட திரும்பினார். கொண்டு வந்த தண்ணீரை புத்தர்கிட்ட கொடுத்தாரு. அவரும் குடித்து முடித்த பின்னர் மெதுவாக அந்த சீடர், குருவே, ஒரு சிறிய சந்தேகம் கேட்கலாமா அப்படின்னு பணிந்து கேட்டாரு. நிச்சயமாக கேள் அப்படின்னு சொன்னாரு புத்தர். அந்த சீடர் கேட்டாரு, அழுக்கான ஆற்று நீர் எப்படி மிகவும் நன்றாக தெளிவாக மாறியது? இந்த மந்திரத்தை நானும் கற்றுக்கொள்ளலாமா குருவே அப்படின்னு பணிவோட கேட்டார். சிறிய புன்னகையோட புத்தர், அப்படி ஒன்றும் மாயாஜாலம் எதுவுமே நிகழ்த்தப்படவில்லை என்று கூறியவர் தொடர்ந்து சீடருக்கு அது பற்றி விளக்கத் தொடங்கினார். நீ தண்ணீர் கொண்டு வருவதற்காக ஆற்றிற்கு செல்வதற்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டி ஆற்றை கடந்து சென்றிருந்தது. அதனால தான் ஆற்று நீர் கலங்கிவிட்டது. மேலும் நான் தண்ணீர் கேட்டபோது எனக்கு விரைவில் தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நீ பதற்றத்தோடு சென்றதால உன்னால ஆற்று நீர் கலங்கி இருப்பதற்கான காரணத்தை புரிந்து கொள்ள முடியல. கலங்கிய நீரை போன்றுதான் மனமும். அதாவது குழம்பிய நீர் எப்படி குடிக்க ஏற்றதாக இருக்காதோ அதே போல குழப்பமான மனநிலை முடிவெடுக்க ஏற்றதல்ல. எனவே ஒரு முடிவை அவசர கதியில எடுப்பதோ கோபத்தில் எடுப்பதோ தவறாகவே முடியும் அப்படின்னு போதித்தார். அந்த சீடரும் அவரை வணங்கி ஆசி பெற்றார். மேலும் புத்தர் தன்னோட சீடர்கள் அனைவரையும் பார்த்து, இது போலத்தான் உங்கள் மனமும். உங்கள் மனமானது குழப்பத்தில் இருக்கும்போது அதை அதன் போக்கிலேயே விட்டுவிட வேண்டும். சிறிது நேரம் சென்றதும் அது தானாகவே தெளிவடையும். சிறிது நேரம் பொறுமையா இருங்க. மனதை அமைதிப்படுத்த எந்த ஒரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. அது தானாகவே அமைதியடையும். பின்னர் எடுக்கும் முடிவு எதுவாக இருந்தாலும் அது சரியாகவே இருக்கும். பொறுமையே மனிதனை பக்குவப்படுத்தும் அப்படின்னு சொன்னார். சீடர்கள் அனைவருமே புத்த பெருமான வணங்கி ஆசி பெற்றாங்க. இதையே பிரார்த்தனைகளை விட மிக உயர்ந்தது பொறுமைதான் அப்படின்ற புத்தரின் புகழ்பெற்ற பொன்மொழியும் உணர்த்துகிறது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.